வீடு முன்னேற மாட்டுது, வாழ்க்கை முன்னேற மாட்டுது, குடும்பத்தில் ஒரு பெருக்கம் இல்லை, வாழ்க்கையில ஒரு பெருக்கம் இல்லை, சமுதாயத்தில் ஒரு பெருக்கம் இல்லை, எதுவுமே இல்லை. என்ன ரீசன்னா சோம்பல், சோர்வு, அசதி, தூக்கம், கணநித்திரை. இன்னொரு வண்ணாஞ்சாலையும் இருக்கு. சில வண்ணாஞ்சாலையும் அப்படிதான் இருக்கு. எனக்கு சோறு மட்டும் இருந்தா போதும், படுத்து சாப்பிட்டுட்டு தூங்கிடுவேன், மற்ற எந்த வேலையும் பார்க்க மாட்டேன். அப்ப என்னன்னா ஐஸ்வர்யத்தை நம்மளுக்கு தேவன் கொடுக்கணும்னா நம்ம சுறுசுறுப்பா இருக்கணுங்கிறதான் தேவன் விரும்புறார். ஆமென், அல்லேலூயா. அப்ப நம்ம சோம்பலோடு இருக்கிறோமா, சுறுசுறுப்போடு இருக்கிறோமா? சோம்பல் என்ன பண்ணுமா? தூங்கி விழ பண்ணும். அவ்வளவுதான். எல்லாத்தையும் விழ பண்ணிடும். வருமானத்தை விழ பண்ணிடும், பொருளாதாரத்தை விழ பண்ணிடும், ஆசீர்வாதத்தை விழ பண்ணிடும், அபிஷேகத்தை விழ பண்ணிடும், எல்லாம் தூங்கிரும், எல்லாம் தூங்கி போயிடும் வீடு. சில பேரும் அந்த காலத்துல சொல்லுவாங்க, 6 மணிக்கு தூங்காத, வீடு தரித்திரமாயிரும் சொன்னாங்கல்ல. இப்ப அந்த கதையை சொல்றாங்களா யாராவது? இப்ப ஏன் சொல்ல மாட்டாங்க? மொத்த குடும்பமும் தூங்குது தண்ணி அடிச்சுட்டு. ஆயி, புள்ள, பொண்டாட்டி, புருஷன், மாமியா, மாமனார் எல்லாம் படிச்சு தூங்குது. எங்க ஊர்ல ஒரு குடும்பம் அப்படிதான் இருக்கு, எல்லாம் தூங்குது. அவர் எப்ப நம்ம ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்? நம்மளும் எப்படி ஆசீர்வதிக்கப்படுவோம்? எப்ப நம்ம மேன்மைப்படுத்தப்படுவோம்? நம்ம எப்ப உயர்த்தப்படுவோம்? ஆமென், அல்லேலூயா. அப்ப நீங்க பாருங்க, உங்க கதையை நீங்களே நல்லா தெரிஞ்சுக்கங்க. இவ்வளவு காலமா வாழ்ந்தோம், ஏன் நம்ம ஆசீர்வதிக்கப்படலை? ஏன் நம்ம மேன்மைப்படுத்தப்படலை? ஏன் நம்மளுக்கு வருமானம் வரல? எதுக்கு நம்ம தொழில ஒரு விருத்தி வரல? எதுக்கு நம்ம சரீரத்தில் இப்படிப்பட்ட ஒரு பாடு பிரச்சனை இருக்கு? அப்ப சோம்பல் எல்லாத்தையும் விலை பண்ணிட்டு, வருமானத்தை விலை பண்ணிட்டு, ஆசீர்வாதத்தை விலை பண்ணிட்டு, ஜெபத்தை விலை பண்ணிட்டு, வேத வாசிப்பை விலை பண்ணிட்டு, விசுவாசத்தை விலை பண்ணிட்டு, எல்லாம் விலை பண்ணிட்டு. எத்தனை மணிக்கு? 5 மணிக்கு எழுந்திரிச்சு ஜெபிக்கிறீங்க, 4 மணிக்கு எழுந்திரிச்சு ஜெபிக்கிறீங்க? கொஞ்சம் சொல்லுங்க. 4 மணிக்கு எழுந்திரிச்சு ஜெபிக்கிறவங்க எத்தனை பேரு? 5 மணிக்கு எழுந்திரிச்சு ஜெபிக்கிறவங்க எத்தனை பேரு? அப்ப ஜெபத்தை நம்ம செய்ய மாட்டோம்ல. சோம்பல் நம்ம தூக்கத்தை போட்டு அமைக்கிறது இல்ல. ஒரு தூக்கத்தை கூட மேற்கொள்ளாதவங்க விசுவாசியா? ஒரு தூக்கத்தை கூட மேற்கொள்ளாதவங்க தேவ பிள்ளையா? சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. விழித்து ஜெபம் பண்றோமா? கண் விழித்து ஜெபம் பண்றோமா? நம்ம குடும்ப ஆசீர்வாதங்களுக்காக, தேசத்தின் ஆசீர்வாதத்துக்காக, உங்க கிராமத்தின் ஆசீர்வாதங்களுக்காக இப்ப நம்ம செய்யறோமா இல்லையா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அப்ப சோம்பல் என்ன பண்ணுது? விலை பண்ணுது. வெறும் உங்களுக்கு தொழில், உங்களுக்கு வியாபாரம், உங்க குடும்ப ஆசீர்வாதம் எல்லாத்தையும் விலை பண்ணுது.